Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியமான அமாவாசையாக இருக்க போகுது. இந்த அமாவாசையில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய சில பரிகாரங்கள் வந்து இருக்குது. ஆக்சுவலி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அந்த வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு சில முக்கியமான நாட்களில் நாம் சில விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு ரொம்ப சூப்பராக வந்து தலையெழுத்தை மாற செய்யும். அந்த வகையில் மார்கழி அமாவாசை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். அப்படி என்ன மார்கழி அமாவாசையில் செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி கோடீஸ்வரர் ஆகுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து அந்த நாளில் நான் சொல்ல விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயம் ட்ரை பண்ணும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கொஞ்சம் நாட்களுக்கு நல்ல பலன்கள் ரொம்பவே வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி அமாவாசை அன்று இரவு இதை மட்டும் தவறாமல் செய்யுங்க. வாங்க, அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். பொதுவாக மாதங்களில் தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த மாதம் என்றால் அது மார்கழி என்று சொல்லலாம். இப்படி மிக சிறப்பு வாய்ந்த மார்கழி மாத அமாவாசையானது கரெக்டாக டிசம்பர் 30ஆம் தேதி வருது. அந்த அமாவாசை வரக்கூடிய இரவுல வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மேசராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைந்து பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அப்படி என்ன பரிகாரம், அதனை எவ்வாறு செய்வது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க அதை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை மற்றும் கடன் சுமை அதிகரித்து உங்களை பாடாப்படுத்துகிறது என்றால் அந்த பிரச்சனைகளை குறைக்க என்ன செய்வது என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். பொதுவாக மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இதனை குறிக்கக்கூடிய வகையில் கிருஷ்ண பகவான் மாதங்களில் நாம் மார்கழி என்று பகவத்கீதையிலே வந்து கூறியிருக்கிறாரு. இப்படி பல சிறப்புகளை கொண்ட மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களை அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம். அந்த அமாவாசை அன்று இரவு 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து மேஷ ராசிக்காரங்க செய்திடுங்க.
அதாவது ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு துண்டு விரலி மஞ்சள், அப்புறம் 1 ரூபாய் நாணயம், இது மூணையும் வைத்து நன்கு முடிச்சு போட்டு அந்த மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. பின்னர் அதனை உங்கள் வீட்டுக்கு பூஜை அறை இருக்குள்ள அந்த வீட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி மனதார லக்ஷ்மி தேவியை நினைங்க. அடுத்த வருடத்திற்குள் உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் மற்றும் கடன் சுமைகள் அனைத்தும் நீங்க விட வேண்டும் என்று பிரார்த்தனை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை மார்கழி அமாவாசை அன்று நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பண கஷ்டங்கள் மற்றும் கடன் சுமைகள் நீங்குவது நீங்களே வந்து காணலாம். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்தை வந்து மேஷ ராசிக்காரங்க செய்யுங்க. முடிச்சாக போட்டதை அப்படியே பூஜை அறையிலே வந்து இருக்கட்டும். அந்த முடிச்சு வந்து உங்கள் ஏதாவது வேண்டுதல் நீங்கள் வைத்திருப்பீங்களா, அது நிறைவேறின உடனே அதை பிரிச்சிருங்க. அது வரைக்கும் அந்த முடிச்சு அப்படியே வந்து இருக்கட்டும். கண்டிப்பாக இந்த முடிச்சு போட்டு நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு வெற்றிக்கான வழி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிச்சு போட்டுருங்க. ஸோ இப்போ இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு பணவரவு உங்களுக்கு அதிகரிக்குமா அதிகரிக்காதா போன்ற நிறைய முக்கியமான விஷயங்களை எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய முயற்சி தான் வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க உங்களுடைய முயற்சியை ரொம்ப பயங்கரமாக பண்ணணும். அப்படியெல்லாம் பயங்கரமாக ஒவ்வொரு முயற்சியும் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகான நாட்கள் பணவரவு பயங்கரமாக கூடும். அப்புறம் வாக்கு வன்மையால் லாபமானது உங்களுக்கு உண்டாகும். ஸோ வாக்கு வன்மையை நிறையாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாகும். முடிஞ்ச அளவு பயணங்கள் மேற்கொள்வதை இந்த அமாவாசைக்கு பிறகு தவிர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு பயணங்கள் தவிர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அப்புறம் இடமாற்றம் ஏற்படலாம். கெட்ட கனவுகள்லாம் தோன்றும். இந்த இடமாற்றம் ஏற்படுவது, கெட்ட கனவுகள் தோன்றுறது, இதை எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் சமாளிக்கணும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கும். உஷ்ண நோய்கள் வராமல் இருக்க இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய உஷ்ணம் இல்லாமல் இருக்கிற மாதிரி உடலுக்கு நல்லா சத்து தர மாதிரி உணவை எடுத்துக்கொள்ளுங்க. மெயினாக நல்லா சத்தான உணவை எடுத்துக்கிறத விட நேரம் தவறி உணவை உண்பதை தவிர்த்துக்கிட்டு நேரத்துக்கு உணவு சாப்பிட்டாவே இந்த மாதிரியான பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள் வகையில் பெருமை உண்டாகிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அவர்களுடைய நலனுக்காக பாடுபடுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நெருக்கமானது உண்டாகும். அப்புறம் சகோதரர்கள் நலனில் அக்கறை நீங்கள் வந்து காட்டணும். அது ரொம்ப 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 முக்கியம். மனதில் அப்போ தான் உங்களுக்கு துணிச்சலானது ஏற்படும். துணிச்சல் ஏற்படும் போது தான் கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் கூட விருந்தினருடைய வருகையால் திடீரென உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். அந்த திடீர் செலவுகள் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். இந்த டைம்லாம் நீங்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது உடைமைகளை பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. வெளி வட்டாரத்தில் பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. இல்லைன்னா பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். தம்பதிகளுக்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதுவும் ஆயுதம், நெருப்பு இவற்றெல்லாம் நீங்கள் கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போது இந்த அமாவாசைக்கு பிறகு மேஷ ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் என்று தான் எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த தொழில் வியாபாரத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு இது தொடர்பாக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வது வேண்டாம். ஏன்னா அதனால் அலைச்சல் மட்டும்தான் ஏற்படும், லாபம் கிடைக்காது. வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்படும். அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. அப்புறம் பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமான நிலை காணப்படும். மொத்தத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எது பண்ணாலும் அதில் நஷ்டங்கள் தான் உங்களுக்கு நிறைய ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இந்த அமாவாசையிலிருந்து இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். வேலை சுமை அதிகரிக்கிறதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையை எப்படி ஸ்மார்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் பண்ணுறதை வந்து எப்படியெல்லாம் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணி செயல்படும் போது அலைச்சலும் சோர்வும் உண்டாகாமல் தப்பிக்கலாம். அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடையானது நீங்கும், எதிர்ப்புகளானது விலகும். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பணவரவு கூடு என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள்லாம் வந்து நீங்கும். சக மாணவர்களோடு இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் குறையும். அதனால் மாணவர்கள் நீங்கள் உங்களுடைய கல்வியிலையும் உங்களுடைய விளையாட்டையும் நீங்கள் நல்லா தரமாக செயல்பட முயற்சி பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கௌரவம் இந்த அமாவாசைக்கு பிறகு உயர ஆரம்பிக்கும். விரும்பிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அலட்சிய போக்க கைவிடுவது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு லாபமான காலமாக அமையும். பணவரவு திருப்தியாக இருக்கும். எதிர்பார்த்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வந்து சேரும். சிலர்லாம் மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருக்கும்போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. உங்கள் ராசிக்காரங்க பரிகாரமாக இந்த அமாவாசையில் துர்கை அம்மனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும், காரிய தடையும் அகலும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.